என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பகுதி தனுசு ராசி மூல நட்சத்திரம். இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்களை எல்லாருமே பெண் கொடுக்கறதுக்காகவோ இல்லை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காகவோ யோசிக்கிறது ஏன் அப்படிங்கிறது வந்து தெரியல. இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அறிவு ஆற்றல் அதிகமாக இருக்கும், அதிக புத்திசாலியாகவும் இருப்பாங்க இந்த மூல நட்சத்திரக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மூல நட்சத்திரம்னாவே எல்லாருமே பயப்பட ஆரம்பிப்பீங்க. ஐயோ மூல நட்சத்திரமாக பொண்ணு கொடுக்கக்கூடாது, அந்த பையனை கட்டக்கூடாது அப்படின்ட்டு. இந்த மூல நட்சத்திரக்காரங்க அதி புத்திசாலியாக இருப்பாங்க. புத்திசாலி வேற, அதி புத்திசாலி வேற. அவங்க நான் அதை சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். இவங்க அந்த அறிவியல் ரீதியாகவே ஆராய்ச்சி செய்வாங்க, இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு. இவங்களுடைய பலம் என்ன தெரியுங்களா? இவங்களுடைய தாயுடைய வகையில் தான் இவங்களுக்கு அதிக பலமாகவே இருக்கும். இவங்க அக்கா தங்கச்சியை, ஏன்னா பெண்களோட தான் இவங்க வந்து ஐக்கியமாக இருப்பாங்க. பெண்கள் அதாவது தன்னுடைய பிறந்த வீட்டை வந்து ரொம்ப ஒரு உயர்வாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அம்மா, அக்கா, தங்கச்சி, இவங்க பெண்கள் தான் இவங்களை ரொம்ப நேசிப்பாங்க. அந்தளவுக்கு இந்த ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுடைய மைனஸ் பாயிண்டே வந்து பார்த்திங்கன்னா, இவங்க அக்கா தங்கச்சிக்காகவும் அம்மா அப்பா அவங்களுக்காகவும் தான் இவங்க போராடுவாங்க. அப்போ இவங்களுக்கு பொண்ணு கொடுத்தா இல்லை இந்த பொண்ணை கட்டினா எப்படி இருக்கும், தன் குடும்பம் தன்னுடைய குழந்தைகள் தானே போவாங்க, அது தப்பு இல்லை இல்லைங்களா? இப்போ யாரை கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் பண்ணுறது தான். இதே வந்து மூலஸ்திரக்காரங்க நீங்கள் வெறுக்கிறதுக்கான காரணங்களும் எனக்கு தெரியும், அது ஏன் வெறுக்கிறீங்கனாலையும் எனக்கு தெரியும். ஆனால் இப்போ இந்த மூலஸ்திரக்காரங்க இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். அந்த இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி மூலஸ்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணால் எந்த ஒரு பாதிப்புங்களும் வராது. ஆனால் மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி அந்த ஜாதக கட்டத்தை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் பண்ணிக்கிங்க. மற்றபடியெல்லாம் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி புத்திசாலித்தனமான ஒரு நபர் கிடைக்கிறது ரொம்ப சிரமம்.